நம் நாட்டில் ஆதார் அட்டைக்கு நிகராக பான் அட்டையும் அதன் அடையாள எண்ணும் முக்கியமானதாக இருந்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி 78 கோடி பேரிடம் பான் அட்டை இருக்கிறது. அதில் இருக்கும் அடையாள எண் மூலம் ஒருவரின் பண பரிவர்த்தனைகள் வருமான வரித்துறையுடன் இணைக்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த அட்டைகளை பல்வேறு முக்கிய அம்சங்களுடன் புதுப்பிக்க மத்திய அரசு தயாராகிவிட்டது. இதற்காக 1435 கோடி ரூபாயை செலவிட இருக்கிறது. இதுகுறித்து மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருப்பதாவது: பான் 2.0 திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் பான் அட்டை தகவல்களை அளிக்கும் வலுவான ஆதாரமாக இருக்கும். இது ஏற்கனவே ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள மென்பொருள் பழமையானது என்ற காரணத்தால் இதற்காக ஒருங்கிணைந்த இணையதளம் உருவாக்கப்படும். அனைத்து பணிகளும் காகிதம் இன்றி ஆன்லைன் மூலம் மேற்கொள்ளப்படும். பான் 2.0 அட்டை பெறுவதற்கான விவரங்கள் மற்றும் விண்ணப்பங்களை வருமான வரித்துறை இனிமேல் வெளியிடும். இந்த திட்டம் மூலம் தற்போது பான் அட்டை வைத்திருக்கும் 78 கோடி பேர் தங்கள் பான் அட்டைகளை இலவசமாக புதுப்பித்துக் கொள்ளலாம். இதில் பான் எண் மாறாது, பான் அட்டை மட்டும் கூடுதல் பாதுகாப்பு மற்றும் தரவு அம்சங்களுடன் மேம்படுத்தப்படும் என்று கூறினார். புதிய கார்டில் கூடுதல் பாதுகாப்பு மற்றும் பல்வேறு அம்சங்களை செயலாற்ற பிரத்யேக QR code இருக்கும். வரி செலுத்துவதற்கான புதிய நடைமுறையில் மாற்றம் இருக்கும். அரசு நிறுவனங்களின் அனைத்து டிஜிட்டல் அமைப்புகளுக்கும் பொதுவான வணிக அடையாள அட்டையாக இது விளங்கும் என பல்வேறு அம்சங்கள் இந்த புதிய பான் அடையாள அட்டையில் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே பான் அட்டை வைத்திருப்பவர்கள் புதிதாக விண்ணப்பிக்க வேண்டுமா என்ற முக்கியமான கேள்வி எழுந்திருக்கிறது. அது குறித்தான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. புதிய பான் அட்டை கேட்டு விண்ணப்பிக்க தேவையில்லை. நடைமுறையில் ஏற்கனவே பயன்படுத்தப்படும் பான் எண் தொடர்ந்து செல்லுபடியாகும். QR code மட்டுமே மேம்படுத்தப்பட்டு புதிய அட்டை வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. உலகத்தில் இருக்கும் முன்னணி பொருளாதார நிபுணர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்தியாவில் இருக்கும் UPI பண பரிவர்த்தனையை பார்த்து வியந்து போய் வருகின்றனர். அந்த அளவிற்கு நம்முடைய தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த பான் அட்டை மேம்படுத்தப்பட்டு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்று பொதுமக்கள் மற்றும் அரசு இயந்திரத்தின் வேலையை எளிதாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.